முருங்கை இருந்தால் வெறுங்கையோடு நடக்கலாம், இது பழமொழி. முருங்கை கீரை, முருங்கை பூ, முருங்கை பட்டை, முருங்கை வேர், முருங்கை பிசின், முருங்கை காய், முருங்கை விதை அத்தனையும் மருத்துவ குணம். இப்போ பொதுவாகவே சர்க்கரை நோய் வந்துவிட்டால் தாம்பத்தியம் குறைந்துவிடும். சர்க்கரை நோயாளிகள் தாம்பத்தியம் கொள்வதில் சிரமப்படுவார்கள். அவர்கள் இனிப்பும் சாப்பிட முடியாது. அவர்களுக்காக சிறந்த ஒரு பொருள் முருங்கை லேகியம். நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்கும், நரம்புகளையும் எலும்புகளையும் வலுவேற்றும், உடல் சோர்வை போக்கும். அது மட்டுமல்ல, படுத்தே கிடந்தவனை கூட எழுந்து நடக்க வைக்கும். பருத்திப்பால், தேங்காய்பால், இளநீர், முருங்கைப்பூ, நாட்டு பசும்பால், இந்த ஐந்து பொருள்களோடு பல மூலிகைகளை சேர்த்து தயாரிக்கிறோம். தங்க பஸ்பம் சாப்பிட்டா என்ன நடக்குமோ அதை விட பல மடங்கு நடக்கும். தங்க பஸ்பத்தை விட சிறந்தது என்று சொல்லுவேன். இந்த முருங்கைப்பூ லேகியத்துக்கு இணையான ஒரு லேகியம் உலகில் இல்லை. துவண்டு கிடப்பனை விட எழுந்து நடக்க வைக்கும். துவண்டு கிடப்பனை விட எழுந்து நடக்க வைக்கக்கூடிய ஆற்றல் முருங்கைப்பூ லேகியத்துக்கு உண்டு. அல்மா சித்த மருத்துவ நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு உங்கள் வீடுகளுக்கே அனுப்பி வைப்பார்கள். பணம் கொடுத்து பெற்றுக்